கண்டிப்பா இதுல நீங்க ஜெயிச்சு வருவீங்க. All the best.
So, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா தமாஷா இருக்கு. எதனா சின்ன பசங்க விளையாட்டுன்னு நினைச்சிட்டீங்களா? செஞ்சே முடிக்க முடியாத ஒன்று டாஸ்காக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம லாஸ்ல போயிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு வர லாஸை யார் ஏத்துப்பா?
என்ன கார்த்தி, நீ மாமா அவ்வளவு நம்பிக்கையோட பேசுறாரு, நீ ஏன் இப்படி டிஸ்கரேஜ் பண்ற?
கார்த்தி சொல்றதை டிஸ்கரேஜிங்னு எடுத்துக்க வேண்டாம். அந்த பாயிண்ட்டையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம்னா அதை பிராக்டிக்கலா எப்படி சமாளிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நிச்சயமா யார் அட்வைஸ் பண்ணாலும் அதை கேட்டுக்கிறது நமக்கு நல்லது. சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கம்பெனி கிளம்புறேன்.
ஏங்க, நானும் உங்க கூட வரேனே. என்னால முடிஞ்ச சின்ன சின்ன உதவியை நான் பண்ணுவேன்ல.
சரி, நீ வா.
ஆ,
மா, நான் இப்போ உடனே அமைச்சுக்கு ஃபோன் பண்ணி கம்பெனியில் எல்லா ஒர்க்கர்ஸையும் அசம்பிள் பண்ண சொல்லிடுறேன். இதில் நம்ம எப்படியாவது ஜெயிச்சே ஆகணுமா.
ம், நல்லா இருப்பா, நல்லா இரு.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஒரு நிமிஷம் இரு. எல்லா வெற்றியும் சோதனையை தாண்டிதான்ப்பா கிடைக்கும். இது நமக்கு வச்சிருக்கிற பரீட்சை. இதுல ஜெயிச்சிட்டு வா.
கண்டிப்பாம்மா, வரேன்.
ம்.
வரேன்ப்பா.
பாப்பா.
போயிட்டு வரேன்.
வா சரஸ்வதி.
கார்த்தி,
மா.
நாம எல்லாருமா சேர்ந்து இத்தனை வருஷமா கட்டி காத்து வளர்த்த கம்பெனி நம்ம கைய விட்டு போகாம இருக்கணும்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சாதான் அதுல ஜெயிக்க முடியும். ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி அதோட முடிவை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தா அந்த காரியம் சிறப்பா வராது. செய்யற காரியத்தை சிறப்பா செஞ்சா முடிவு தானா சிறப்பா வரும். நம்ம குடும்பம் தலை நிமிரணும். அத நீ மனசுல வச்சுக்கோ. உனக்குள்ள இருக்கிற ஈகோவை அழிச்சிரு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல ஜெயிச்சு இந்த கோதையோட பேரை காப்பாத்துவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. போயிட்டு வா.
சரிம்மா. ஆ சொல்லுங்க அத்தை.
ஆ மாப்பிள்ள, எங்க இருக்கீங்க?
கம்பெனிக்கு போயிட்டுருக்க அத்தை.
உங்ககிட்ட ரெண்டு நிமிஷம் பேசலாமா?
ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன மாப்பிள்ள இவ்ளோ நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல?
அத்தை,
இப்போதான் வசுவுக்கு ஃபோன் பண்ணேன், அவ தான் எல்லாத்தையும் சொன்னான்.
உங்க பழைய கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிருக்காரு. புதுசா ஒரு ப்ரொபோசல் கொடுத்திருக்கீங்க. அவங்க உங்களுக்கு டெஸ்ட் வச்சிருக்காங்க. இவ்ளோ நடந்திருக்கு.
ஆமா அத்தை, எல்லாமே கடகடன்னு நடந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
என்ன மாப்பிள்ள இது அநியாயமா இருக்கு. உங்களுக்கு நான் ஐம்பது கோடி ரூபாய் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னேன். அத உங்க அம்மா வேணான்னு சொன்னாங்க. இப்ப யாரோ ஒரு கான்ட்ராக்டர் சொன்னாங்கன்றதுக்காக டெஸ்டுக்கெல்லாம் ரெடியா இருக்கீங்க.
எனக்கும் கம்பெனியை பெருசாக டெவலப் பண்ணணும்னு தான் ஆசை அத்தை, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் அண்ணன் அகலக்கால் வைக்க வேண்டாம்னு சொன்னதுனால அம்மாவும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப மட்டும் என்னாச்சு? இருந்த கான்ட்ராக்டும் போயிடுச்சு. யாரோ ஒருத்தவங்களுக்காக உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
வேற என்னத்தை நான் பண்ண முடியும்? இதை சக்ஸஸ் பண்ணி ஆகணுன்ற கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம்.
உங்களால மட்டும்தான் மாப்பிள்ள இப்படி விட்டு கொடுத்து போக முடியும். நீங்க ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்ப உங்க வீட்ல இருக்க அத்தனை பேரும் அதுக்கு அகேன்ஸ்டா இருந்தாங்க. ஆனா உங்க அண்ணன் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாரு, அதுக்கு நீங்க ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்கீங்க.
இல்லத்த, முதல்ல நான் கூட கொஞ்சம் கோபமாக தான் இருந்தேன். என்னடா அம்மா நம்ம ப்ராஜெக்ட்க்கு ஓகே சொல்லாமல் அண்ணன் சொல்கிற ப்ராஜெக்ட் மட்டும் சரின்னு சொல்கிறாங்களேன்னு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்காக இந்த ப்ராஜெக்டில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஃபோக்கஸ் இல்லாமல் இருந்தேன். இன்னொன்று, இந்த ப்ராஜெக்ட் இவ்வளோ கிரிட்டிக்கல் ஆனதுக்கு காரணம் நான் தான். யோசித்து பார்த்தா ரொம்ப கில்ட்டியாக இருக்கத்த. என் அண்ணனை தோக்கடிக்கிறதா நினச்சி என் மொத்த குடும்பத்தையே நான் தோக்கடிச்சிட்டேன். நான் மட்டும் அன்றைக்கி பிபிடி சப்மிட் பண்ணியிருந்தா ஈஸியாக வேலை முடிஞ்சிருக்கும். நான் ஈகோ பார்த்தேன். இன்னைக்கு கம்பெனியை ரன் பண்ண முடியாத நிலமையில இருக்கு. பழைய கான்ட்ராக்ட் மொத்தமாக போயிருச்சு. புது கான்ட்ராக்ட்காரங்க ஃபோர்டீன் ஹவர்ஸில் தௌசண்ட் பீசஸ் முடிச்சு கொடுத்தா தான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க.
ஆ வச கூட சொன்னா மாப்ள, அது எப்படி முடியும்? இருக்கிறது டூ ஹண்ட்ரட் ஒர்க்கர்ஸ், ஃபோர்டீன் ஹவர்ஸ்ல எப்படி நீங்க தௌசண்ட் பீசஸ் முடிச்சு கொடுப்பீங்க?
அதுக்காக தான் அண்ணன் கம்பெனிக்கு போயிருக்காரு. இப்போ நானும் போயிட்டு இருக்காத்த. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நாங்கள் இதை சக்ஸஸ் பண்ணோம் அத்தை. புது ப்ராஜெக்ட் நமக்கு சைன் ஆகணும், இல்லைன்னா கம்பெனி இழுத்து மூடுற மாதிரி ஆகிடும்.
என்ன மாப்ள இது, கடைசி நேரத்துல எப்படி சொல்றீங்க? முன்னாடியே சொல்லிருந்தீங்கன்னா எங்க கம்பெனில இருக்கிற ஆட்களை அனுப்பி ஏதாவது பண்ணிருக்கலாம்ல.
இல்லத்த, இதை நாங்கள் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணிடுவோம். எனக்கு நம்பிக்கை இருக்கத்த.
சரி மாப்ள, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஓகே அத்தை.
என்ன மாம் இது? அந்த ப்ரொடக்ஷன் நடக்க விடக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா நம்ம கம்பெனி ஆட்களையே அனுப்புறேன்னு சொல்றீங்க.
நான் சொல்லல, குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா மாப்பிள்ள அந்த குடும்பத்து ஆளாவே மாறிடுவார். அது அந்த குடும்பத்துல இருக்க ஒரு ஒருத்தர் பிளட்லயும் ஊர்னது. நல்ல வேலை எடுத்த எடுப்புல இந்த ப்ராஜெக்ட நிப்பாட்டுறதுக்கு நான் ஏதாவது உதவி செய்யணுமா மாப்பிள்ளன்னு கேட்காம விட்டேன். இது மட்டும் நல்லபடியா முடிஞ்சு சக்சஸ் ஆயிடுச்சுன்னா தமிழுக்கும் சரஸ்வதிக்கும் நல்ல பேர் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அந்த வீட்ல அவங்க வச்சதுதான் சட்டமாயிடும். அதி சொன்ன டைம்குள்ள இத அவங்க முடிக்க கூடாது.
சொல்லுங்க மாம், என்ன பண்ணலாம்?
அந்த கோதை இண்டஸ்ட்ரீஸ்ல ஒருத்தன் கூடவா கம்பெனிக்கு அகேன்ஸ்டா இருக்க மாட்டான்? சரி, அதை விடு. பணத்துக்கு ஆசைப்படுறவன் ஒருத்தனாவது இருப்பான்ல.
ம், நிறைய பேர் இருப்பாங்க மாம்.
ம், அதுல ஒருத்தனை புடிச்சு கூட்டிட்டு வா. நமக்கு ஒரே ஒரு ஆள் போதும். இந்த ப்ராஜெக்ட் அவங்களுக்கு கிடைக்க விடாம பண்ணிடலாம்.
ஓகே மாம், இப்பவே அரேஞ்ச் பண்றேன்.
ம்.
தமிழே, எல்லா ஒர்க்கர்ஸையும் வர சொல்லிட்டேன்பா, எல்லாரும் வந்தாச்சு.
ஆ ஆ சூப்பர்ரா.
ஆ, அப்புறம் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். முக்கியமான இருபது பேரை மட்டும் அசம்பிள் பண்ணியிருக்கேன். நீ வந்து சொல்லிட்டேன்னா வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ம் சரிவா போலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம்
வணக்கம் சார்.
சார்.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணே, நமச்சு ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
சொல்லிட்டாரு தம்பி.
நமக்கு சாம்பிள் வர வரைக்கும் தான் பேசுறதுக்கே டைம். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட பேசுறதுக்கு டைம் இருக்காது. இது கோதை இண்டஸ்ட்ரீஸ்க்கு வச்சிருக்க ஒரு டெஸ்ட்.
தம்பி டெஸ்ட்லாம் சொல்றாரு.
நீங்க எல்லாருமே இருக்கீங்கன்ற தைரியத்தில் எவ்வளோ பெரிய டெஸ்ட் வச்சாலும் அதில் நாங்கள் பாஸ் ஆகி காட்டும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. என்ன, நம்ம எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் மெனக்கிடணும். இன்னைக்கு ஒரு நாள் பதினாலு மணி நேரம் நம்ம கஷ்டப்பட போகிறோம். கோதை இண்டஸ்ட்ரீஸ் இப்போ இருக்கிற சிக்கல்லேருந்து மீள்றதுக்கு இதான் நமக்கு கிடைச்சிருக்க ஒரே சான்ஸ். ஸோ பதினாலு மணி நேரம் சாப்பாடு, தூக்கம் எதுவுமே இல்லாமல் நம்ம உழைக்கணும். நாளைக்கு காலையில் பத்து மணிக்குள்ள ஆயிரம் பீஸ், அதுவும் குவாலிட்டியில் எந்த குறையும் இல்லாமல் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, பத்து மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ள ஆயிரம் பீஸ்ல ஒரு பீஸ் கூட குறையாம கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆயிரம் பீஸ் எப்படி கொடுக்க முடியும்?
என்னண்ணே பண்ணிடலாம்ல?
தம்பி, நம்ம கம்பெனிக்காக எவ்வளவு வேணும்னாலும் கஷ்டப்பட நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் பதினாலு மணி நேரத்தில் ஆயிரம் பீஸ் எப்படி முடியும்?
முடியும்ண்ணே, நாம நினைச்சா முடியாதா?
அதான் எப்படின்னு யோசிக்கிறேன்.
அண்ணே, நம்ம கிட்ட மொத்தம் இரநூறு ஒர்க்கர்ஸ் இருக்காங்க.
ஆ
பதினாலு மணி நேரத்தை ரெண்டா பிரிச்சுக்கிறோம்.
ஆ
ஒரு ஷிஃப்ட் ஏழு மணி நேரம். மொதல் ஷிஃப்ட்ல ஏழு மணி நேரத்துக்கு நூறு பேர் வேலை செய்யறாங்க.
ஆ
ரெண்டாவது ஷிஃப்ட்ல இன்னும் ஏழு மணி நேரத்துக்கு இன்னொரு நூறு பேர் வேலை செய்யறாங்க. ஸோ இப்படி நான் ஸ்டாப்பா பதினாலு மணி நேரம் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணோம்னா மொத்தம் எத்தனை பீஸ் பண்ண முடியும் ஒரு ஷிஃப்ட்டுக்கு?
நானூறு பீஸ் ரெடி பண்ணலாம் தம்பி.
ஒரு ஷிஃப்ட்டுக்கு நானூறு பீஸ்னா இப்போ ரெண்டு ஷிஃப்ட்டுக்கு எட்நூறு பீஸ், கரெக்டா?
ஆ
ஆ, கரெக்டு தான்.
ஓகே, இப்போ நம்மளோட வேலை என்னன்னா ஃபர்ஸ்ட் மோல்டை ரெடி பண்ணி அப்புறம் ரா மெட்டீரியல் உருக்கி அதில் ஊற்றுவோம். அது ஒரு இடத்துல நடக்கும். அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு போய் கிரைண்ட் பண்ணி அப்புறமா குவாலிட்டி கண்ட்ரோல் பார்த்து ஃபினிஷிங் டச் கொடுப்போம். இதானே பண்ண போறோம்.
ஆமாம்.
ஸோ மொத்தம் நாலு இடமா இதை பிரிச்சுக்கலாம்.
ம்
வழக்கமாக நம்ம ஒரு ஷிஃப்ட்டுக்கு ரெண்டு டீ பிரேக்கு, ஒரு சாப்பாடு பிரேக்குன்னு விடுவோம்.
ஆமாம்
அது எல்லாத்தையும் இன்னைக்கு ஒதுக்கி வச்சிருவோம். அப்படி ஒதுக்கி வச்சாலே நமக்கு ஒன் ஹவர் மிச்சமாகும்ல.
ஆமாம் தம்பி,
ஆ
ஸோ ரெண்டு ஷிஃப்ட் படி கணக்கு பார்த்தா நமக்கு ரெண்டு மணி நேரம் மிச்சமாகுது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் நம்மளால எவ்வளோ பீஸ் அடிக்க முடியும்?
ஒரு நூறு பீஸ் அடிக்கலாம் தம்பி.
அப்புறம் என்ன, நம்ம எல்லாருமா சேர்ந்து இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டோம்னா கண்டிப்பா அந்த இரநூறு பீஸையும் அடிச்சிடலாம்.
ஆ பண்ணுவோம்.
முடியும் தம்பி.
அப்புறம் என்ன, பதினாலு மணி நேரம் ரெண்டு ஷிஃப்ட்ல ஆயிரம் பீஸ் ரெடி.
ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் ஆரம்பிக்கலன்னு நினைச்சேன்.
என்ன கருத்து, என்ன பிரச்சனை?
ஆயிரம் பீஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம தான் போடணும். அதுவும் இல்லாம ஒர்க்கர்ஸ்க்கு சம்பளம், எலக்ட்ரிசிட்டி பில்லு, அது இது நிறைய செலவு இருக்கு. அவங்க என்னன்னா பத்து மணிக்குள்ள ஆயிரம் பீஸ்ல ஒரு பீஸ் தப்பா இருந்தாலும் மொத்தத்தையும் ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பழைய கான்ட்ராக்டருக்கு மேனுஃபேக்சர் பண்ணின ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அப்படியே கிடக்கு. அதுவே நமக்கு ஹெவி லாஸ். அப்படி இருக்கிறப்ப இதுல ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா, மொத்தமா ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது?
நீ சொல்றது கரெக்டு தான் கார்த்தி. ஆனா ஏன் இப்படி நெகட்டிவா யோசிக்கிற? நாளைக்கு அந்த ஆயிரம் பீஸ் நம்ம செஞ்சு கொடுத்தா அந்த ஆர்டர் நம்ம கைக்கு வந்துடும்ல. முடியும்னு நினைச்சா கண்டிப்பா முடியும் கார்த்தி. சரி, இப்போதைக்கு இதை விட்டா நமக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? இல்ல இல்ல, இதை செஞ்சு முடிக்க முடியும். நம்ம ஒர்க்கர்ஸ் நம்புறாங்க, நான் நம்புறேன். நிச்சயமா இதை செஞ்சு முடிக்க முடியும்.
தம்பி, எதுக்கு கவலைப்படுறீங்க? இங்கே இருக்கிற எல்லாரும் ரத்தம் சிந்தி உழைக்க தயாராக இருக்கோம். இந்த நிமிஷத்துலேருந்து எங்களுக்கு சோறு தண்ணி எதுவும் வேண்டாம். அம்மா எங்கள் மேலே எவ்வளவு பாசம் வச்சுருக்காங்க, அதுக்கான விசுவாசத்தை காட்டுறதுக்கு நேரம் வந்திருக்கு. நீங்கள் கவலைப்படாதீங்க தம்பி. உயிரை கொடுத்தாவது நம்ம ஜெயிக்கிறோம்.
ஆமா ஆமா, ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
ஆமா ஆமா சார், ஜெயிக்கிறோம், கண்டிப்பா ஜெயிக்கிறோம் சார்.
பார்த்தல, இதுக்கு மேல நம்மளுக்கு என்னடா வேணும்?
அப்படி இல்லைண்ணே, எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. இவனுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான் வேணும்னே கேள்வி கேட்குறான்னு நினைக்காதீங்க. எனக்கு தோன்றதை நான் கேட்குறேன்.
பரவாயில்ல, கேளு.
பாருங்கண்ணே, அவங்க வெல் ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல்ஸ் எதிர்பார்க்குறாங்க. அவங்க எதிர்பார்க்குற குவாலிட்டிக்கு பண்ணி கொடுக்கும்போது என்னோட கால்குலேஷன் படி நமக்கு மார்ஜின் நிற்காதுண்ணே. நீங்கள் அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்திருக்கீங்களோன்னு எனக்கு தோணுதுண்ணே. இதை நம்ம செய்யணுமா சொல்லுங்க?
ஏப்பா கார்த்தி, என்ன நீ இந்த கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்காக தமிழ் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீ அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிப்பா? என்னப்பா நீ?
அம்மச்சி, அவன் கேட்கறது ரொம்ப நியாயமான கேள்விதான். கார்த்தி, நீ சொல்ற மாதிரி அவங்க சொல்ற ரா மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணா கண்டிப்பா இது அடக்க விலை கூட நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. ஆனா இதுல நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். நமச்சி, இந்த வருஷத்தோட ஸ்கிராப் நம்ம டிஸ்போஸ் பண்ண வச்சிருக்கோம்ல?
ஆமாப்பா, அது குடன் ஃபுல்லா இருக்குதே.
அதுல எனக்கு தெரிஞ்சு நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸே இருக்கு. அதை எடுத்து இதுல மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம நல்ல மார்ஜின் பார்க்கலாமே.
இது பண்றது தப்பு இல்லையாண்ணே? குவாலிட்டி போடாதா?
இது குவாலிட்டி குறைக்கிற விஷயம் இல்ல, குவாலிட்டி அதிகப்படுத்துற விஷயம்.
இல்ல தமிழ், எனக்கும் அந்த கேள்வி இருக்கு. இந்த மாதிரி பண்ணா அதுக்கு பேர் கலப்படம் இல்லையா?
சரஸ்வதி, ஒரு பொருளோட இன்னொரு பொருளை மிக்ஸ் பண்றப்போ அதுல தரம் குறைஞ்சாதான் அது கலப்படம். ஆனா இந்த ஸ்கிராப்பை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்கிராப். இதுல அதை கலக்கும் போது கண்டிப்பா நல்ல ப்ராடக்ட் தான் கிடைக்க போகுது. ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை அதுவும் நமக்கு நஷ்டம் இல்லாம கொடுக்குறப்போ இப்படி ஒரு வாய்ப்பையே மிஸ் பண்ணணும்?
அதானே, இந்த விஷயத்துல தமிழ் கில்லிப்பா.
ஆமாங்க, கார்த்திக் கேட்ட கேள்வி நியாயமா இருந்துச்சு. நான் கூட கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனா இப்ப நீங்க விளக்கம் சொன்னதுக்கு அப்புறம் தைரியம் வந்துருச்சு.
நான் குவாலிட்டியில் எப்பவுமே காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன். அண்ணே, பதினாலு மணி நேரத்துல ஆயிரம் பீஸ் ரெடி பண்றோம்.
தமிழ், நீ எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்க, அதை காப்பாற்ற வேண்டியது எங்க பொறுப்பு. அவங்க சொன்ன டயத்துக்கு முன்னாடியே ஆயிரம் பீஸ் ரெடி பண்ணி காமிக்கிறோம்.
ஆமா சார், இத்தனை வருஷமா அந்த கம்பெனியில வேலை பார்க்குறோம், எங்களால ரெடி பண்ண முடியாதா என்ன? அவங்க சொல்ற குவாலிட்டியில ஆயிரம் பீஸ் ரெடி பண்ணி காட்டுறோம் சார்.
கவலைப்படாதீங்க சார், நாங்க இருக்கோம்.
ஆ ஆமா சார்.
நாங்க இருக்கோம். ஆ ஆமா சார்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே. சரி, நீங்களாம் போய் ரெடி ஆகுங்க.
ஆ வாங்கண்ணே, முடிச்சிடலாண்ணே.
ஓகே சார், பண்ணிடலாம், வேலை தானே, முடிச்சிடலாம்.
நமச்சி, சாம்பிளை கொஞ்சம் ஃபாலோ பண்றா.
இதோ பாக்குறேன்பா.
சரஸ்வதி, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீ என் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளவு தைரியமா இருக்கு தெரியுமா?
ம், கவலைப்படாதீங்க, என்னால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நான் செய்யறேன்.
உன்னால் என்ன செய்ய முடியும்?
ஏன் பொண்ணுங்களுக்கு எதுவும் செய்ய தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. இங்க இருக்கிற வேலைலாம் உனக்கு தெரியுமான்னு கேட்க வந்தேன்.
அந்த வேலை தெரியலனா என்ன, உங்க எல்லாரையும் தூங்க விடாம பிரிஸ்கா வச்சுக்க முடியும்.
வேளா வேலைக்கு டீ போடுவேன். அவங்களுக்கெல்லாம் பசிக்காம இருக்கிறதுக்காக பன் பட்டர் ஜாம் ரெடி பண்ணி தரேன். யாருக்கெல்லாம் பசிக்கிற மாதிரி இருக்கோ அதை பார்த்து பார்த்து நானே கொண்டு போய் கொடுப்பேன். வேலைய ஒரு நிமிஷம் கூட நிக்க விட மாட்டேன்.
அப்படியே ஒர்க்கர்ஸ் யாராவது டயர்டானா நானும் நம்பிச்சு இறங்கி வேலை செய்யறோம். கண்டிப்பா நம்ம ஜெயிச்சாகணும் சரஸ்வதி.
கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. இந்த கான்ட்ராக்டை வாங்கி காட்டுவீங்க.
வணக்கம் மேடம்.
ம்,
மாம், இவர் தான் மாப்பிள்ளை ஃபேக்டரியில் வேலை பார்க்குறவரு.
ஏதாவது சாப்பிடுறியா?
இல்லை வேணாம் மேடம்.
ஆ, என்ன உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா தெரியும் மேடம்.
ம், நல்லது. ஆ, அது என் சம்மந்த ஃபேக்டரி தான்.
தெரியும் மேடம்.
அந்த ஃபேக்டரியில பழைய கான்ட்ராக்டர் அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டாரு, தெரியும்ல?
ஆமாம் மேடம், அதான் புது கான்ட்ராக்ட்காக பதினாலு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி வேலை பார்க்கலன்னா என்ன ஆகும்?
கான்ட்ராக்ட் கேன்சல் ஆயிடும், கம்பெனியை மூடிடுவாங்க மேடம்.
ம், அந்த வேலை நடக்கக்கூடாது.
ஆ மேடம்.
என்னடா இவங்களே இப்படி சொல்றாங்க? இதனால இருநூறு குடும்பங்களோட லைஃப் வீணா போயிடும் நினைக்கிறியா?
ஆமாம் மேடம்.
கவலைப்படாத, அப்படி ஒன்னும் நடக்காது. நான் பழைய கான்ட்ராக்டர் கிட்ட பேசி அந்த கான்ட்ராக்டர் ரெனிவல் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டேன்.
அப்புறம் என்ன மேடம், இந்த கான்ட்ராக்டும் கிடைச்சா ரெண்டையும் சேர்த்து பண்ணிடலாமே.
இல்லப்பா, இது எங்க குடும்ப பிரச்சனை. அந்த கம்பெனில என் மாப்பிள்ள கார்த்திக் தான் பிசினஸ ரன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவர் தான் படிச்சவரு, திறமசாலி, புத்திசாலி. அவர் கையில கம்பெனி இருக்கிறப்பதான் அது நாளைக்கு பெருசா வளரும். உங்கள மாதிரி பத்து நூறு பேருக்கு வேலை கிடைக்கும். அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும். தமிழ் யாரு? படிக்காதவரு, கம்பெனில சூப்பர்வைசர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏதோ மிஷின் கிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுவாரு. அப்படிப்பட்டவரு மெயின் போஸ்ட்ல இருக்க முடியுமா? இருந்தா நல்லா இருக்குமா சொல்லு?
இருந்தாலும் மேடம், இதை நான் எப்படி?
நீ கவலைப்படாத, உனக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன்.
இல்லை மேடம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஹலோ, நாங்க கேட்டா உதவி பண்றோன்னு சொல்லி தானே வந்த. பணம் தரோன்னு சொன்ன உடனே சரின்னு சொன்னியே.
சரின்னு சொன்னேன் சார், இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
நீ எதுக்கும் பயப்படாதப்பா, எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கறேன். ஆதி, ம்
மாம். ம்
ஆ, நீ அங்க எந்த ஷிஃப்ட்ல வேலை பாக்குற?
ரெண்டு ஷிஃப்டா போட்டிருக்காங்க மேடம். ஏழு மணி நேரம் ஒரு ஷிஃப்ட்டு.
ம் ம் சரி, ஏதாவது பண்ணி அந்த வேலையை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வை, அது போதும்.
நான் ரெண்டாவது ஷிஃப்ட்ல வேலை பார்க்கணும் மேடம்.
மாம்,
ம், இந்தா, இதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு, வாங்கிக்கோ. மேல வேணும்னாலும் தரேன்.
மேடம் அது இல்லை மேடம், அது
ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கு, புடி.
நான் தான் பயப்படாதன்னு சொல்றேன்ல, தைரியமா இரு. அந்த கம்பெனி நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதை செய்யறேன். இந்த கான்ட்ராக்ட் போனாலும் பழைய கான்ட்ராக்டரை கூட்டிட்டு வந்து அந்த கான்ட்ராக்டர் ரெனியூவல் பண்ண சொல்றேன். உங்க யாருக்கும் வேலையில பிரச்சனை வராது. எப்படியும் மாப்பிள்ள கார்த்திக் கையில அந்த கம்பெனி நிர்வாகம் வரணும். எனக்கு அந்த Thamizhum Saraswathiyum கம்பெனி பக்கம் வரக்கூடாது, அவ்வளவுதான். மத்தபடி உங்க கம்பெனி நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். புரியுதா? நீ வேலையை முடி, இன்னும் ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன். என்ன முடிச்சிருவல்ல?
கண்டிப்பாக முடிக்கிறேன் மேடம்.
ஆதி, விட்டுட்டு வா.
ம், வரேன் மேடம்.
ம்.
என்னம்மா ஏன் இப்படி கவலைப்படுற? எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்ம கார்த்தி மட்டும்தான் கூட பரவாயில்ல, இப்படி போய் மாட்டிக்கிட்டானே என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோன்னு நம்ம பயப்படலாம். ஆனால் தமிழ் அப்படி கிடையாதும்மா. நல்ல விவரம் தெரிஞ்சவன், அனுபவசாலி, யாருக்கிட்ட எப்படி பேசணும், எதை எப்படி செய்யணும் எல்லாம் தெரிஞ்சவன். நம்ம தமிழ் தலையெடுத்து முத முதல்ல ஒரு கான்ட்ராக்ட் வாங்க போகிறாமா. இந்த கான்ட்ராக்டுக்காக அவனுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம் அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த கம்பெனிக்காரன் நம்ம கம்பெனிக்கு டெஸ்ட் வைக்கலாமா, காலம்தான் நம்ம தமிழுக்கு டெஸ்ட் வைக்கிது. ஆனால் நிச்சயமாக அந்த டெஸ்ட்டில் தமிழ் ஜெயிச்சு வருவான். என்ன பதினாலு மணி நேரத்தில் ஆயிரம் பீஸ் ரெடி பண்ணணுங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான டெஸ்ட்டு. ஆனால் இதை விட கஷ்டமானதாக இருந்தால் கூட அவன் நிச்சயமாக ஜெயிப்பாம்மா. எனக்கு என்னென்னா நம்ம தமிழ் கஷ்டப்படுறானேங்கிறது தான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. இருந்தாலும் அவன் எவ்வளோ நம்பிக்கையாக சொன்னான் பார்த்தியா, அவன் கண்டிப்பாக ஜெயிச்சு வருவாம்மா.
ஆண்டி ஆண்டி ஆண்டி, இப்பதான் சரஸ்வதி ஃபோன் பண்ணாங்க, வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ம் ஆ
எங்க எல்லாரும் மனசு விட்டுருவாங்களோன்னு நான் கூட ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். ஆனா தமிழ் மாமா தன்னம்பிக்கையோட தைரியமா மடமடன்னு வேலை பார்த்துட்டு இருக்காராம். அதுவும் லேபர்ஸ்லாம் இது நம்ம கம்பெனிக்கு வந்த மான பிரச்சனை, கோதை அம்மாவுக்கு வந்த கௌரவ பிரச்சனைன்னு சாப்பாடு தண்ணியெல்லாம் வேண்டான்னு இன்வால்மெண்டோட வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம்.
<laughs> நான் சொல்லலம்மா, கண்டிப்பா தமிழ் ஜெயிப்பாமா.
நம்ம கம்பெனி ஆரம்பிச்ச நாள்லேருந்து எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துருக்கோம். ஆனா இப்படி ஒரு நெருக்கடிய நான் பார்த்ததே இல்ல.
எப்படியாவது நல்லது நடந்து தொழிலாளிங்களோட வாழ்க்கை பாதிப்பு இல்லாம இருந்தா அதுவே போதும்.
கண்டிப்பா நல்லதுதான் ஆண்டி நடக்கும். மாமா சக்சஸ் பண்ணி காட்டுவாரு. என்ன சரஸோட சேர்ந்து நானும் அங்க போயிருக்கலாம். அங்க என்ன நடக்குதுன்னு நினைச்சு இங்க இப்படி கவலையா உட்கார்ந்திருக்க வேண்டியது இல்லல்ல.
ஆமா அண்ணி, நாமளும் போயிருந்திருக்கலாம்.
ம்
ம்
ஆமாமா, நாம கூட போயிருந்திருக்கலாம். ஏதோ நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி பண்ணிருக்கலாம்லம்மா.
ஆமா, ஒர்க்கர்ஸே இவ்ளோ ஆர்வமா இருக்காங்கன்னா நாமளும் போய் நம்மளால முடிஞ்சதை ஏதாவது பண்ணிருக்கலாம்.
ம்.
அப்படிலாம் உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் பண்ண முடியாதுமா. அங்க தமிழ் இருக்கான், கார்த்தி இருக்கான், நமச்சி இருக்கான், அவங்க பார்த்துப்பாங்க. அனுபவம் இல்லாத பத்து பேர் இருக்கிறத விட அனுபவம் உள்ள ஒரு ஆள் இருக்கிறது போதும்.
ம்.
அம்மா நீ தைரியமா இரு. பொழுது விடியும் போது தமிழ் நல்ல செய்தியோட வருவான். ம், வா போலாம்.